இசைஞானி, ராகதேவன் என பல பட்ட பெயர்களால் அழைக்கப்படும் Ilayaraja மார்ச் எட்டாம் தேதி லண்டனில் உள்ள அப்போலோ அரங்கத்தில் உலகின் தலை சிறந்த இசைக்குழுவான ஆர்கெஸ்ட்ராவுடன் இணைந்து தனது முதல் சிம்பொனியை அரங்கேற்றம் செய்திருந்தார். இது தொடர்பான புகைப்படங்களும் வீடியோக்களும் இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது. இதில் simponi இசை அரங்கேற்றிய மேடையில் அவர் இசையமைத்த தமிழ் படத்தில் இடம்பெற்றுள்ள பாடலை பாடியுள்ளார். ஆயிரத்தி ஐநூறு படங்களுக்கு மேல் இசையமைத்த இசைஞானி Ilayaraja லண்டனில் simponi அரங்கேற்றம் செய்ய போகிறார் என்ற தகவல் வெளியான பின்னர் அவரது ரசிகர்கள் பலரும் வாழ்த்து தெரிவித்தார்கள். அது மட்டுமில்லாமல் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின், விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான், தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை, சினிமா நடிகர் சிவகார்த்திகேயன் உள்ளிட்ட பலர் இளையராஜாவை நேரடியாக சந்தித்து வாழ்த்துக்களை கூறினார்கள். இது தொடர்பான வீடியோக்களும் புகைப்படங்களும் இணையதளத்தில் வேகமாக பரவி வருகிறது. இப்படியான நிலையில் இசைஞானி இளையராஜாவுக்கு திரைத்துறையினர் பலரும் வாழ்த்து தெரிவித்தார்கள். லண்டனில் simponi அரங்கேற்றம் செய்ய சென்னையிலிருந்து இசைஞானி புறப்பட்டு சென்றதிலிருந்து அனைவருக்கும் அவரது simponi மீது கவனம் அதிகரித்தது. பல இசைஞானியின் தீவிர ரசிகர்கள் லண்டனுக்கு புறப்பட்டு சென்றார்கள். அதேபோல் லண்டனில் இருக்கும் அவரது ரசிகர்கள் அவரது சிம்பொனிக்காக காத்துக் கொண்டிருந்தார்கள். இப்படியான நிலையில் இசைஞானியின் சிம்பொனியை நேரில் பார்க்க சென்ற ரசிகர் ஒருவர் அங்கு அவர் எடுத்த வீடியோவை இணையத்தில் பகிர்ந்துள்ளார். அதில் Ilayaraja simponi மேடையில் பாடல் ஒன்றை பாடியுள்ளார். அதாவது பாக்கியராஜ் இயக்கி நடித்த படம் புதிய வார்ப்புகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியான இந்த படத்தில் இடம்பெற்றுள்ள பாடல் இதயம் போகுதே. கண்ணதாசன் எழுதி Ilayaraja இசையமைப்பில் சூப்பர் டூப்பர் ஹிட் அடித்த பாடல் இதயம் போகுதே பாடல். இந்த பாடலை Ilayaraja simponi மேடையில் பாட அதனை வீடியோ எடுத்த ரசிகை ஒருவர் தனது எக்ஸ் பக்கத்தில் அந்த வீடியோவை பகிர்ந்துள்ளார். மேலும் அந்த ரசிகை அந்த வீடியோவுக்கு இசைஞானி இளையராஜாவின் simponi அரங்கேற்றத்தின் போது யாரும் வீடியோ எடுக்க வேண்டாம் என்று கூறியிருந்தீர்கள். ஆனால் என்னால் Ilayaraja பாடல் பாடுவதை பார்த்து கொண்டு நீங்கள் சொன்னதை கடைபிடிக்க முடியவில்லை என பதிவிட்டு வீடியோவை பகிர்ந்துள்ளார். இதனை பார்த்த இணையவாசி ஒருவர் நீங்கள் எடுத்த அனைத்து வீடியோக்களையும் கூகுள் டிரைவில் போட்டு பகிருங்கள் என கூறியிருந்தார். அதற்கு அந்த ரசிகை காப்பிரைட் பிரச்சனை வராமல் இருந்தால் கட்டாயம் தருகிறேன் என கூறியுள்ளார். இது தொடர்பான புகைப்படங்கள் இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது. புகைப்படங்களுக்கும் வீடியோக்களுக்கும் லைக்குகள் மற்றும் கமெண்டுகளும் குவிந்து வருகிறது.